குமரன் பசுபதி வெண்ணிலா மாமாவை மிரட்டினது, அவங்க கடையை உடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்றாங்க, நீங்க விஜயோட ரிலேட்டிவ், அவர் காப்பாத்தணும்னு சொல்லி தான் இப்படி எல்லாம் கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நான் நடந்த உண்மையை தான் சொல்றேன். இப்ப கூட நான் வெண்ணிலா மாமாவை காப்பாத்தி கூப்பிட்டு எல்லாம் வந்தேன். இடையில அந்த பசுபதி வந்துட்டு என்ன அடிச்சு போட்டுட்டு வெண்ணிலா மாமாவை கூப்பிட்டு போயிட்டான். பாவம் அவரு, அவர் ஒரு அப்பாவி, அவரை நீங்க தான் காப்பாத்தணும். அவர் பசுபதி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாங்க. இதெல்லாம் விஜய் தான் உங்களை பேச சொன்னாரா? இங்க வந்து வெண்ணிலா மாமாவை நீங்களே அடிச்சு வச்சுட்டு இங்க வந்தா அவர்னால பிரச்சனை வரும்னு சொல்லி தானே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு இல்ல சார், இவர் சொல்றதெல்லாம் பொய் சார், வக்கீல் சொல்ற மாதிரி நான் பொய் சொல்லல சார். இப்ப கூட வெண்ணிலா மாமாவை நான் காப்பாத்தி கூப்பிட்டு வந்தேன் சார். கடைசியில அந்த பசுபதி வந்து என்ன அடிச்சு போட்டு வெண்ணிலா மாமாவை கூப்பிட்டு போயிட்டான் சார். அந்த வெண்ணிலா மாமா பாவம் சார், அப்பாவி சார், நீங்க தான் அவங்க கிட்ட இருந்து அந்த வெண்ணிலா மாமாவை காப்பாத்தணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அடுக்கடுக்கா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் விஜய் தான் சொன்னாரா, உங்ககிட்ட எந்த சாட்சியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சர்ஜ் வேற ஏதாவது சாட்சி இல்லையா உங்க தரப்புல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குற காவேரி வந்துட்டு நான் சொல்றேன் சார் அப்படிங்கிறாங்க. என்ன உங்க சொந்தக்காரங்க எல்லாம் சேர்த்து சாட்சி சொல்ல கூப்பிட்டு வந்துட்டீங்களா, வேற சாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கேட்டுட்டு இருக்கும்போது வெண்ணிலா அங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கூப்பிடுறாங்க. வெண்ணிலா சாட்சி சொல்றதுக்கு வர்றாங்க. வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போதே மயக்கம் போடுற மாதிரி இருக்கிறாங்க. உடனே எதிர்த்தரப்பு வக்கீல் இருந்து இவங்க பேசவே இவங்களால முடியல, அப்படி இருக்கும்போது இவங்களோட சாட்சி எப்படி சார் ஏத்துக்க முடியும், முதல்ல இவங்களுக்கு நினைவுலாம் திரும்பிடுச்சானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, சார் தயவு செஞ்சு வெண்ணிலா நல்லா தான் சார் இருக்காங்க, அவங்க கண்டிப்பா விஜய்க்கு சாதகமா தான் பேசுவாங்க சார், அவங்க தெளிவா தான் சார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாட்சியை ஏத்துக்க சொல்லி. இந்த நேரத்துல வெண்ணிலா நல்லா ஆகிட்டு பேசுறாங்க. பசுபதி தான் என்ன மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டது, விஜய்க்கு இதுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது, விஜய் ரொம்ப நல்லவர், அவருக்கு எந்த தண்டனையும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இங்க வெண்ணிலாக்கு என்னாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க சொல்லிட்டு இங்க வக்கீல் இருந்துகிட்டு, இல்ல சார் இந்த சாட்சி நம்மளால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜட்ஜ் இருந்துகிட்டு அவங்க சீனியர் சொன்னதுனால இங்க விஜய் மேல எந்த தப்பு இல்ல சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இங்க எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க. வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.